ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவருக்கு
தமிழ் அக்ஷரத்துல தான் இருக்குது.
கோ பரகேசரி, இங்க பாருங்க, கோ பரகேசரி மன்னரான ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவருக்கு.
தமிழ்நாட்டுல இருந்துருந்துச்சுன்னா இது ஆயிருக்கவே முடியும். ராஜராஜ சோழ சோழர் காலத்துல தான் இது ஆனது.
இங்க தமிழ் எழுத்துக்கள் தெரியுதுங்களா? இது ராஜேந்திர சோழனோட தங்கையா சொல்றாங்க.
தங்கச்சி.
ராஜேந்திர சோழர் அவருடைய தங்கை தான் இந்த கோயிலை அவருக்கு தெரியாம கட்டினாங்க.
அவளை சீக்கிரட்டா இதை கட்ட வச்சது.
திருலோக்கிய மகாதேவி சதுர்வேதி மங்கலம். ஒரே கல்லுல செய்யப்பட்ட கருட கம்பம் அதுதாங்க. நண்பர்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒங்கனூருங்க. channapatna தாலுக்கா, பெங்களூர் சவுத் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஹொங்கனூர். இப்போ இது ஹொங்கனூர் கிராமங்க. சோழருடைய காலத்தில், அதாவது ராஜேந்திர சோழர் காலத்தில் இந்த வில்லேஜ் பார்த்தீங்கன்னா, இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பொங்கனூர் அப்படின்னு அழைக்கப்பட்ட கிராமத்தில் தான். பொங்கனூர் கிராமத்தில் கோபாலகிருஷ்ணர் கோவிலில் ராஜேந்திர சோழருடைய பதிவு எட்டு இங்கே இருக்குங்க. கோபாலகிருஷ்ணர் கோயில். ஸோ இந்த கோபாலகிருஷ்ணர் கோயிலில் ரெண்டு தூணில் ராஜேந்திர சோழரை பற்றி இந்த கல்லில் பதிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். கோயில் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க, என்ன பதிக்கப்பட்டிருக்கு.
ರ ನ ರ ನ ರ ನು ರೇ.
ஸோ நீங்கள் ஏதாவது ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தூணில் தான் எங்கேயோ இருக்குன்னு சொன்னாங்க, அதை பார்க்க தான் வந்திருக்கேன். சுண்ணாம்பு அடிச்சு வச்சுருக்காங்க, தூணில் இருக்கா இல்லையான்னு தெரியல. பூஜாரியே கேட்கலாம் வாங்க. தம்பி, இது தமிழில் எழுத அதே ஸ்கிரிப்ட்.
ಡಿಸೈನ್ಗಳಲ್ಲಿ ಇದೆ, ಒಬ್ಬೊಬ್ಬರು ಒಂದೊಂದು ವರ್ಷ
ಹಾಂ ಹಾಂ ಹಾಂ
ಇದರಲ್ಲಿ ಇದೆ.
ಇದ್ರಲ್ಲ, ಓ ಇದಾ? ಹಾಂ ಹಾಂ ಹ್ಞೂ ಅಲಸೋಗಿದೆ. ಇದು ತಮಿಳು ಮತ್ತು ಕ್ರಾಂದ ಅಲ್ವಾ? ಫುಲ್ ತಮಿಳು. ಇದು ಒಂದು ಮತ್ತು ಅದೊಂದಲ್ವಾ? ಹ್ಞೂ
ಸಂಸ್ಕೃತ ದೇವನಾಗರಿ ಲಿಪಿ ಅದು.
ಹಾಂ
ಸಂಸ್ಕೃತದಲ್ಲಿ ಇಲ್ಲ ಇದು.
ಹಾಂ
ಇದು ತಮಿಳ್ ಸ್ಕ್ರಿಪ್ಟೇ ಇದು.
தமிழ் ஸ்கிரிப்டு. ಹಾಂ, ಓ ಫುಲ್ಲು இது. சோழர் காலத்தில் அர்ஜென்ட்டாக, அதாவது அவசர அவசரமாக கட்டப்பட்டது. ஒரு அலங்காரமோ மேலே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எவ்வளோ சிம்பிளாக கட்டியிருக்காங்க பாருங்க. யசோதா மாதா, யசோதா அம்மனுங்க. இந்த அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் ரெண்டு தூணில் அந்த காலத்து தமிழ் எழுத்துக்கள் பதிக்கப்பட்டிருக்கு.
ஸோ நாம் இப்போ பார்த்தீங்கன்னா யசோதா அம்மன், அதாவது கோபாலகிருஷ்ணன் கோயில் பக்கத்துலேயே யசோதா அம்மன் சன்னிதானத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். ரெண்டு பில்லர் இருக்குங்க. இந்த பில்லரில் தமிழ் இன்ஸ்கிரிப்ஷன் இன்னும் இருக்குது. இதில் என்ன எழுதியிருக்குன்னா, ராஜேந்திர சோழனை எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, ஸோ இந்த கல்லில் என்ன எழுதியிருக்குன்னா, அதாவது அவருடைய புகழெல்லாம் பாடிட்டு கோ பரகேசரி, இங்கே பாருங்க, கோ பரகேசரி மன்னரான ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவருக்கு யாண்டு, அந்த காலத்துல யாண்டுன்னுவாங்க, ஆண்டு யாண்டுன்றாங்க, யாண்டு ஏழாவது முடிகொண்ட சோழ மண்டலத்து கிழலை நாட்டு புங்கனூர் அப்படின்னு போட்டிருக்கு. ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் இங்கே தான் குறிக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் எழுத்துக்கள் தெரியுது பாருங்க. இங்கே தமிழ் எழுத்துக்கள் தெரியுதுங்களா? இது பில்லர் ஒன்றுங்க, இது ஒன்றாவது பில்லரு. இந்த பில்லரில் தமிழ் கல்வெட்டுக்கள் ஃபுல்லாகவே இருக்குது. என்னென்னா சுண்ணாம்பு அடிச்சு வச்சுருக்காங்க, அதனால தெரியல. தமிழ் எழுத்துக்கள். இந்த ரெண்டாவது தூண் என்ன எழுதிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்துடைய ஒப்பந்தத்தை பற்றி தாங்க எழுதியிருக்கு. இந்த இது என்ன ஒப்பந்தம்னா, கோயிலுக்கு நிலங்களை தானமாக கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. அந்த ஒப்பந்தம் எப்போது வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ராஜேந்திர தேவர் ஆட்சியின் இரண்டாம் ஆண்டிலிருந்து இந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும் அப்படின்னு இந்த தூண்ல எழுதப்பட்டிருக்குங்க. ஆனா இங்க இங்க உள்ள என்ன சொல்றாங்கன்னா, ராஜேந்திர சோழர் அவருடைய தங்கை தான் இந்த கோயிலை அவருக்கு தெரியாம கட்டினாங்க. ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல அவசர அவசரமா கட்டப்பட்டது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க உள்ள பூஜாரி சொல்றாங்க, இங்க உள்ள தூண்களோட வடிவமைப்பு பார்த்தீங்களா, இது இந்த வடிவமைப்புல இருக்கா, அப்படியே எங்க பாத்தீங்கன்னா இங்க வேற மாதிரி இருக்கு. அதே போலதான் இங்கேயும் ஒரு சீரான அமைப்புல கட்டப்படலன்னு இங்குள்ள பூஜாரி சொல்றாருங்க. இது வந்து போர்க்கால போர்க்காலத்துல அவசர அவசரமா கட்டப்பட்டதாகவும், அதனால எந்த ஒரு வடிவமைப்பும் அலங்காரமும் இல்லாம இந்த தூண்கள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்குன்னு இங்குள்ள பூஜாரி சொன்னாரு. அவர் சொல்லிதான் எனக்கு தெரிய வந்துச்சு. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, Channapatna taluka, Bangalore south district, Honganur. இப்போ வங்கனூருங்க, அப்ப புங்கனூர் என்று ராஜேந்திர சோழனால் அழைக்கப்பட்ட இடம் தாங்க இந்த புங்கனூர். சாமி வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமஹ.
இது வந்து சோழர் காலத்துல கட்டப்பட்டதா?
சோழர் காலத்துல தான் இது ஆனது. ராஜராஜ சோழ காலத்துல அந்த டைம்ல அந்த பீரியட்ல இந்த கிருஷ்ணர் கோயில ஆர்த்துக்கு ஒரு காரணம், அவங்க விஷ்ணு பக்தாளி ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்படியாக கிருஷ்ணர் அவ ஃபேமிலியிலேயே ஃபேமிலி மெம்பருக்கு கிருஷ்ண பக்தி கட்டா கிருபா கட்டாட்ச பண்ணி இந்த கோயில் நிர்மாணத்து காரியத்துல அந்த குழந்தையுமே இந்த கோயில் இங்கே ஆட்சின்னு ஐதிஹ்யமாயி சொல்றது.
ஆ சரி சரி சரி.
அப்படியாகி இந்த கோயில் இங்கே முன் கொண்டது. இந்த கோயில் சோழர் காலத்துக்கு சேர்ந்தது என்று இங்கே லிபிகள் பிரகாரம் சொல்றாங்க.
சொல்றாங்க சோழர் காலத்துல இருந்தது.
உம் ஏன்னா அது தமிழ் அக்ஷரத்துல தான் இருக்கிறது.
சரி.
தமிழ்நாட்டுல இருந்துருச்சுன்னா இது ஆயிருக்கவே முடியாது.
தமிழ்நாட்டுல இருந்திருந்தா இந்த கோயில் உருவாயிருக்காது.
உருவா இருக்கு இருக்க முடியும் இருக்கும் இருக்கல இல்ல இல்ல அதுக்காக தான் அங்க பண்ணா நிற்காதுன்னு இந்த பக்கத்துல வந்து அப்போதைய காலத்துல சோழர் காலத்துல இது பார்டரா இருந்து அப் டு தலக்காடு.
மிக்க இப்ப ஏன் சாமி அது தமிழ்நாட்டுல இருந்திருந்தா கிருஷ்ணர் கோயில் ஆகாதா?
இல்ல, இது அவ விஷ்ணு துவேஷிங்க.
விஷ்ணு தேசிகள்
இது ரங்கநாதரைய கர்ப்பகுடி இன்னும் கிரேன்ல ஏழத்து வீதியில இசுஞ்செட்டு போய் சமுத்திரத்துக்கு தள்ளி போடுறாங்க.
இழுத்து போடுறாங்க. ஆமா.
இதெல்லாம் பார்த்ததுக்காக தான் அவ அவ என்னமோ விஷ்ணு கோயில் விஷ்ணு பக்தால் ஆயிருக்குது. Strong belief on Shaivism to this type of hatred about uh, Vishnu temples.
ம். Rajendra சோழனோட தங்கையா?
தங்கச்சி அவளை சீக்கிரட்டா இதை கட்ட வச்சணும்.
அதாவது ராஜேந்திர சோழனுக்கு தெரியாம குந்தவியா?
தெரியாம புரியாம
குந்தவி. ஆஹ்
அந்த அம்மா யுத்தத்துக்கு போகும்போது அந்த டைம்ல இங்க ஒரு டீம் அனுப்பிச்சுட்டு இங்க கட்டுங்கன்னு சொல்லி அண்ணன் தம்பிகளுக்கு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட ஒண்ணு
ம் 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 அனுமதி தரமாட்டாங்க, தெரியாம கட்டிடுங்க.
தெரியாம புரியாம சீக்கிரட்டா கட்டி வச்சுருவாங்கன்னு சொல்லி பண்றாங்க.
ம் ஆ சரி.
ஒரு டீம் அனுப்புறாங்க.
ஆ
அந்த டீம் இங்க வந்து எல்லாம் ரெடி பண்ணி கட்டி என்னென்ன நிர்மிக்கணும்னு டைம்ல அந்த யுத்தம் முடிஞ்சு போனது. அவங்க ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்காங்க, எல்லாம் வந்துடுங்க ஆதேசம் அனுப்புறாங்க.
ம் சரி.
அந்த டைம்ல எப்படியான பண்ணி அவ சொன்னத்தை முடிச்சணும்னு ராத்திரி பகல கஷ்டப்பட்டு கொஞ்சம் என்னமோ டச்சிங் கொடுத்து இந்த ஜாஸ்தி கெத்தனைக்க காரியங்கள் எல்லாம் அதுக்கு கவனம் கொடுக்காம ஒரு கோயில் இது பண்ணி வச்சுட்டு பாவம் கிளம்புனாங்க.
ஆ ஆ
அப்படியாக அதுக்கு கோபுரமும் இங்கே மேல ஆகல.
சரி வரேன். ஆ ரொம்ப நன்றி.
God bless you.
Thank you thank you.
Today is your day, your day.
ம்
God gave you all these things to you. What all I have said to you, don't forget it. Be good to you.
இப்போ ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்க. ஸோ.